லக்ஸ், இங்கே ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாம் பெரிய பொண்ணு, இங்கே பார்க்க எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. இங்கேருந்தே வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம பின்ன இனி எங்கே வெயிலில் போய் அலைஞ்சிட்டு இருக்கிறது? ஐயோ அக்கா, நான் கட்டப்பை எதுவுமே எடுத்துகிட்டு வரலைங்கக்கா, எப்படி எடுத்துகிட்டு போவோம்?
ஏ ஒத்த ரோசா, அதெல்லாம் கவலைப்படாத. இவங்க கவர் தருவாங்க, அதை வாங்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பெரிய பொண்ணாக்கா, புருஷன் கூட சண்டையெல்லாம் முடிஞ்சுச்சு போல, உங்கள் பேச்சிலே தெரியுது. பயம் கியம் எதையுமே காணோம்.
ஆமாம்மா, இப்போதைக்கு பேசி கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு மாமியார் கிமியார் வந்துருச்சுன்னு வையேன், அப்போ இந்த ஆள் என்ன பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எனக்கு என்னமோ 50-50 சான்ஸாக தான் தெரியுது. சொல்லவும் வாய்ப்பு இருக்குது, சொல்லாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் கவலைப்படாத பெரிய பொண்ணு, உங்கள் புருஷன்லாம் உங்கள் மாமியார் கிட்டலாம் எதுவுமே சொல்ல மாட்டார், ஒன்றும் பயப்படாத.
அந்த நம்பிக்கையில் தான்க்கா இருக்கேன். நம்பிக்கை அதானே எல்லாம். சரி அக்கா, என்ன வாங்குறீங்க? எல்லாம் பாருங்க, கலர் கலராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
வாங்கம்மா, சொல்லுங்க என்ன வேணும்?
ஒரு 10 கிலோ அரிசி கொடுங்க.
இது 10 கிலோ அரிசியா? அம்மா, இது காய்கறி கடைம்மா. இங்க காய்கறி பழம்லாம் தாம்மா கிடைக்கும். அரிசி கடை இல்லாம இது ஒன்றும்.
ஓ சரி சரி, என்ன இருக்குது?
இது என்ன ஹோட்டலாமா? ஆர்டர் எடுத்து என்ன இருக்கு என்ன இல்லைன்னு சொல்லி கேட்கறதுக்கு கண்ணில் பார்த்தா தெரியலையா? எல்லாமே தான் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஐயோ அக்கா, இந்த முளியங்கண்ணு மொழியை பாருங்க. விட்டா ரெண்டு முழியும் கண்ணு முழி ரெண்டும் பிதுங்கி நின்றுட்டுருக்கு. விட்டா ரெண்டுமே கீழே விழுந்து ஓடிடும். சும்மா இருமா, அவன் காதில் வீதியில் விழுந்துற போகுது, என்ன ஏதோ சொல்ல போகிறான். என்னத்தையோ சொன்னால் சொல்லிட்டு போகிறான், பார்த்துக்கலாம். நான் இருக்கிறத தானே சொல்கிறேன், இல்லாத ஒன்றும் சொல்லலையே. அவன் முடிய பாருங்க, சிமிட்டி சிமிட்டி சிமிட்டின்னு கண்ணை மூடி மூடி திறக்கிறது எப்படி இருக்குன்னு.
சரி, கத்திரிக்காய் எவ்வளோ கிடக்காதே?
கிலோ 40 ரூபாங்கம்மா.
இது 40 ரூபாயா? எங்கள் வீட்டு பக்கமே கிலோ 25 ரூபா தான். நீங்கள் என்ன 40 ரூபான்னு சொல்றீங்க? கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கள்.
உங்க வீட்டு பக்கம் கம்மியா இருக்குன்னா அப்போ உங்க வீட்டு பக்கமே வாங்கி இருக்க வேண்டியது தானே. இங்க எதுக்கு வந்தீங்க? கம்மியெல்லாம் பண்ண முடியாது. நான் 40 ரூபான்னு சொல்றதே கம்மி தான். அங்கங்க கிலோ 45 ரூபா 50 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
கடைக்காரர் கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கள், நாங்கள் தூரத்துலேருந்து வந்திருக்கோம். என்னமோ அங்கே இங்கே வந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் வரேன்னு பார்த்தா நீங்கள் இங்கே இவ்வளோ விலை வச்சிருக்கிறீங்க. கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கள். 35 ரூபாய்க்கு போட்டுக்கோங்க, இல்லை 30 ரூபாய்க்கு போட்டுக்கோங்க.
அதெல்லாம் பண்ண முடியாதும்மா. 40 ரூபா ஒரே விலை தான். வாங்க இஷ்டம் தான் வாங்க, இல்லாட்டினா போங்க.
இங்கே பாருங்க, இங்கே என்னமோ உங்கள் கடை மட்டும்தான் இருக்கிற மாதிரி பேசாதீங்க. கடைக்கு வரவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா? எப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு எப்படி வியாபாரம் நடக்கும்? கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வாங்க இஷ்டம் இருந்தால் வாங்க, இல்லாட்டினா போங்கன்னு அது எங்களுக்கு தெரியும் வாங்கணுமா வேண்டாமான்னு. வாங்கக்கா, என்னமோ இந்த ஆள் ஒரு கடை மட்டும்தான் இருக்கிற மாதிரி, வேறு கடையில் போய் பார்த்துக்கலாம்.
ஆமாம், என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசுகிறேன், இவன் கடை தான் இங்கே இருக்கிற மாதிரி, வேறு யார் கடையும் இல்லாத மாதிரி. வாங்க வேறு கடைக்கு நம்ம போய்க்கலாம். என்னமோ இவன் சும்மா நம்ம தூக்கி கொடுத்துற மாதிரி. நாங்களும் காசு கொடுத்து தான் வாங்குறோம், வேற பேசி தான் வாங்க முடியும். நீங்கள் சொல்கிற விலைக்கெல்லாம் அப்படியே கண்ண மூடி வாங்கி போயிட்டு இருக்க முடியாது.
கடைக்காரர் விலையை பார்த்து சொல்லுங்கள், நாங்கள் 4 பேர் வாங்க வேண்டியிருக்கு. பின்ன இந்த வியாபாரத்தை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் வாங்கிக்குவோம்.
சரிம்மா சரிம்மா, நீங்க முதல்ல எடுங்க, விலையை அப்புறம் கடைசியில பாத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், கடைசியில் பார்ப்போம். சும்மா எங்களை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக 5-10 குறைச்சிட்டு பின்ன மீதி எல்லா விலையும் அப்படியே இருந்துச்சுன்னா உங்கள் கடையும் வேண்டாம், உங்கள் காய்கறியும் வேண்டாம்னு சொல்லி நாங்கள் எல்லா காய்கறியும் இப்படியே வச்சு வச்சு போட்டு நாங்கள் தான் அங்கே பக்கத்து கடையில் தெரியுது பாருங்கள், அவர்கிட்ட போய் வாங்கிக்குவோம்.
சரிம்மா சரிம்மா, எடுங்கம்மா, நான் நல்லாவே குறைச்சி தரேன், எடுங்கம்மா.
பார்த்தீங்களா லக்ஸு, யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசினா தான் காரியம் நடக்கும். சரி, நாமளும் நல்ல புள்ள மாதிரி தன்மையாக பேசலாம்னு நினச்சா நம்ம மண்டையிலேயே மசாலா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் எப்போவுமே கட் அண்ட் ரைட்டாக பேசணுங்கிறது.
ஆமாம் ஆமாம் பெரிய பொண்ணு, அது வேணா உண்மைதான். பெரிய பொண்ணு போகிறப்ப அப்படியே மீன் வாங்கிட்டு போகலாம். பெரிய பொண்ணு மீன் குழம்பு அக்கா சூப்பராக வைப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அக்கா நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுங்கக்கா. சரி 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 வச்சு தரேன். ஆனால் மீனெல்லாம் யாராவது கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க சரியா? ஆ சரிங்கக்கா, நான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன். பெரிய பொண்ணு என்ன இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது, மீன் வாங்கிடுவோமா?
ஒருத்தர எனக்கு மீன் வாங்குறது முடிவு பண்ணியாச்சு. எனக்கு மீன் வாங்கியே தான் ஆகணும். அதுவும் லட்சுமி அக்கா கையில மீன் குழம்பு சாப்பிட்டே தான் ஆகணும் எனக்கு.
அக்கா வெஜிடபிள்ஸ் வாங்கின பேக் எங்கே?
அது இங்கே சுமந்து போக முடியாது, நாங்கள் வச்சிருக்க முன்னாடி அங்கே ஒரு ஆயா உட்காந்துருந்துச்சு, அது பார்த்துக்கோ. அந்த பேக்கை பார்த்துக்கோ, வரப்போ நான் 10 ரூபா தரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் பார்த்துக்கோ.
பார்த்துக்கிறேன்னு சொல்லி அது எங்கேயாவது எடுத்துகிட்டு ஓடிட போகுது பெரிய பொண்ணு.
அதனால ஓட முடியாதுங்க, அதுவே முட்டி செட்டு கிடக்கு, அதை எங்கே ஓட போகுது. அதெல்லாம் பார்த்துக்கோ. போகிறப்ப 10 ரூபா கொடுத்தோன்னா போதும்.
ம் என்னமோ பெரிய பொண்ணு. சரி முன்னாடி வா, முன்னாடி வந்து மீன் விலையை பேசி விடு, போய் வாங்கலாம். சட்டு புட்டுன்னு போய் வாங்கிட்டு சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்லாம், வாயெல்லாம் ஊறுது.
பச்சை மீன் பார்த்து வாய் ஊறுதா? இனி சமைச்ச மீனை பார்த்தா நீ சொல்லி விட்டுருவ போல. அக்கா இவகிட்ட மீன் குழம்பு பண்ணீங்கன்னா கொஞ்சம் தள்ளியே வைங்க சரியா? எல்லா சொல்லையும் மீன் குழம்புக்குள்ள விட்டுற போறா. இவ பச்சை மீனை பார்த்தோன்னா வாய் ஊறுறதுக்கு இவ என்ன பூனையா? ஐயோ
வா பெரிய பொண்ணு, நான் பூனை இல்லை, புளியும் இல்லை, நாயும் இல்லை, நரியும் இல்லை. நீ வா சீக்கிரம் வந்து வாங்கி விடு போகலாம்.
அக்கா எந்த மீன் வாங்கணும் சொல்லுங்க.
மத்தி மீனும் நெத்திலி மீனும் வாங்க பெரிய பொண்ணு. சின்ன மீனில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய மீனில் கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. மத்தி மீனும் நெத்திலி மீனும் வாங்கு. நெத்திலி மீன் சளி காய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. மத்தி மீனும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க்கா, மத்தி மீனை குழம்பு வச்சுட்டு நெத்திலி மீனை ஃப்ரை பண்ணிடுங்க, நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்சம் ரசமும் வச்சிடலாம்க்கா, டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி அண்ணா சொல்லுங்க, மத்தி மீன் எவ்வளோ, நெத்தி மீன் எவ்வளோ? என்ன சொல்லுங்க, என்ன சொல்லாம கீழே பார்த்துட்டு இருக்கீங்க? வாயை திறந்து ஏதோ பேசுங்க. சொல்லுங்கக்கா, என்ன வேணும்? மீன் வேணும்ப்பா. அது கேட்டால் அந்த ஆள் வாயை திறக்காம கீழே பார்த்துட்டு இருக்கு. இல்லைங்க்கா, அவருக்கு வாய் பேச வராதுங்கக்கா, அதான். ஓ அப்படியாப்பா, சரி சரி, சாரிப்பா.
சரிப்பா சொல்லு, மத்தி மீன் எவ்வளோ, நெத்திலி மீன் எவ்வளோ?
அக்கா மத்தி மீன் கிலோ 300 ரூவாங்க்கா, நெத்திலி மீன் கிலோ 200 ரூவாங்க்கா.
என்னது மத்தி மீன் கிலோ 300? நெத்திலி மீன் 200? ஏன்பா இந்த விலையை வச்சு வைக்கிறீங்க?
ஆமா, இங்க வந்தா கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும்னு பார்த்தா காய்கறி மார்க்கெட்லயும் அவ்வளோ விலை சொல்றீங்க, மீன் மார்க்கெட்லயும் அவ்வளோ விலை சொல்றீங்க. அது எங்க வீட்டு பக்கம் வர இடத்துல போய் வாங்கிக்கலாம் போலயே. ஆமாங்க்கா, இப்போ இதாங்க்கா விலை. மீனெல்லாம் விலை ஏறிடுச்சுங்க்கா. சொல்லப்போனால் எங்கள் கடையில் தான் நாங்கள் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கம்மியாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
சரி லக்ஸு விடுங்க, நாமெல்லாம் ஷேர் பண்ணி போட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாங்க, போட்டு வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை ஷேர் பண்ணி போட்டு வாங்கி சமைச்சு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம்க்கா. சரி, அதுக்குன்னு இவ்வளோ விலையா? ஒரு 2 கிலோவாவது வாங்கணும்ல நம்ம எல்லாத்துக்கும், 2-3 கிலோவாவது. எப்போ தம்பி கொஞ்சம் பார்த்து கம்மியாக சொல்லுப்பா, இவ்வளோ விலையெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
சரிப்பா, மத்தி கிலோ ஒரு 150 ரூபாய்க்கும் நெத்திலி கிலோ ஒரு 100 ரூபாய்க்கும் போட்டுக்கோப்பா. ஐயோ அக்கா போங்கக்கா, அவ்வளோ கம்மியெல்லாம் கொடுக்க முடியாது. வேணா மத்தி கிலோ 250 ரூபாய்க்கு தரோம், நெத்திலி வேணால் ஒரு 150 ரூபாய்க்கு தரோம், அவ்வளோதான். இதுக்கு மேலெல்லாம் கம்மி பண்ண முடியாதுங்கக்கா, ஏன்னா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதெல்லாம் வரும், கொடுப்பா கொடுப்பா. நீ வர சும்மா இரு. இவ்வளோ மீன் வச்சிருக்கேன், எங்களுக்கு பின்னாடி வரவங்க கிட்ட வேணா வாங்கிக்கோ. நாங்கள் 4 பேர் எடுக்கிறோம்ல, எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடு. இல்லைங்க்கா இல்லைங்க்கா, அதெல்லாம் முடியாதுங்கக்கா. கொஞ்சம் ஓரியாடாதீங்கக்கா, ஓரியாடாமல் கொஞ்சம் வேணும்னா வாங்கிட்டு போங்கக்கா.
சரி பெரிய பொண்ணு வாங்கிக்கோ, இதுக்கு மேலே அவங்கள கம்மி பண்ண மாட்டாங்க, நமக்கு நேரமாயிட்டே இருக்கு, வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம், வாங்கிக்கோ.
சரி சரி கொடுப்பா.
ஏன் பெரிய பொண்ணு, மீனெல்லாம் காரில் ஏற்றிருக்கியே, உன் கார்ல எல்லாம் மீன் நாத்தம் வராதா? ஆமாம், மீன் வாசனைக்கு எலியெல்லாம் வந்து கார் வயிறெல்லாம் கடிச்சிட போகுது பெரிய பொண்ணக்கா, பார்த்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். மீன் வாசனை வரத்தான் செய்யும். அதுக்குன்னு இந்த வெயிலில் பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்க முடியுமா? என்னமோ என்கிட்ட கார் இருக்க போய் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுவி ரெண்டு நாப்தாலின் பால்ஸை போட்டுவிட்டோம்னா வாசனை எல்லாம் போயிடும், எலியும் வராது.
லேக்ஸ், மீன் குழம்பெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. நல்லா மாங்காய் எல்லாம் போட்டு நல்லா புளி காரம் எல்லாமே போட்டு நல்லா டேஸ்ட்டாக பண்ணி கொடுங்க, சரியா? சரி சரி, நான் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் எனக்கு மீனை மட்டும் கழுவி கொடுத்துருங்க. ஆ சரி சரி,
லாக்ஸ், இந்த வெஜிடபிள் பேக் எங்கே வைக்கிறது?
நாங்கள் ஃப்ரிட்ஜ் பக்கமே வச்சிரு பெரிய பொண்ணு. சரி உமா, நீ மீன் எடுத்து மீனை க்ளீன் பண்ணிடு, சரியா? ஆ சரிங்கக்கா.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சாச்சு லக்ஸ். எங்கள் வேலை எல்லாம் முடிஞ்சு. இனி சமைக்கிற உங்கள் வேலை மட்டும்தான் இருக்குது. சீக்கிரம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க, நாங்கள்லாம் வெளியே இருக்கோம்.
அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். சொல்லுமா, என்ன விஷயம்? அது வந்துட்டு அந்த மீன் கடையில் மீன்காருக்கே தெரியாமல் கடைசியில் கொஞ்சம் மீன் எடுத்து போட்டுட்டேன். ஒரு அரை கிலோ அளவு இருக்கும் மீன். அதை எடுத்து அப்படியே அந்த பேக்குள்ளே போட்டேன் நான். சொல்லவே இல்லை. ஆமாங்க்கா, போட்டுட்டேன். என்ன பண்ணுறது, நமக்கு பத்தாது இல்லை, பத்தாமல் போயிடுச்சுன்னா நாமளே 2 கிலோ தான் வாங்கியிருக்கோம். அதனால் நல்லா அவன் திரும்ப நேரமாக பார்த்து நிறைய எடுத்து பேக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டேன்.
ஏ உமா, சொல்லவே இல்லை பார்த்தியா? நைஸாக வேலையை காமிச்சிட்டேன்.
ஆமாம், நான் சொன்னேன்னா நீங்கள் அங்கேயே எட்டி உதச்சி அடிப்பீங்க. அதுக்கு என்னத்தை சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சொல்லிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
கள்ளி, சரியான கேடிடி நீ.
என்னை மூஞ்சுக்கு முன்னாடி புகழாதீங்கக்கா, எனக்கு பிடிக்காது. இவ்வளோ தூரம் காரில் வந்தோமே, என்கிட்ட கூட நீ ஒரு வார்த்தை சொல்லலே இல்லை. அதான் சொல்கிறேன் இல்லைங்க்கா, வீட்டுக்கு வந்து சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன். பின்ன அங்கேயே சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட திருப்பி போய் கொடுத்துட்டீங்கன்னா அதனால் பயந்து நான் சொல்லலை.
எப்படியோ நமக்கு ஒரு அரை கிலோ மீன் லாபம் தான் விடு.
ஆமாங்க்கா, திருட்டு மாங்காய் மட்டும் இல்லை, திருட்டு மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம் இன்னைக்கு. ஆமாம், அப்போ ஒரு புடி பிடிச்சிடலாம்.
அக்கா சீக்கிரம் மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் எடுத்துட்டு வாங்க. மீன் குழம்பு அப்படியே குடிச்சிடலாம்.
என்னங்க மீன் குழம்பு அப்படியே குடிச்சிடலாங்கிறீங்க? சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்க்கா.
ஆஹா ஆஹா, என்ன டேஸ்ட்டாக இருக்கு.
திருட்டு மீன் குழம்பு திருட்டு மீன் குழம்பு தான்ப்பா. என்னதான் காசு கொடுத்து வாங்கினாலும் அதில் கொஞ்சம் மீனை யாருக்கும் தெரியாமல் எடுத்து போட்டு சாப்பிட்றதுல இருக்கிற ருசியே தனி. ஆமாம் லேக்ஸ், மீன் குழம்பு சூப்பராக பண்ணியிருக்கீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே எங்களுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டிங்க இல்லையா? எங்கள் புருஷனுக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆ எல்லாத்துக்கும் எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்பு, நெத்திலி ஃப்ரை எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாம் வீட்டுக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.